ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமே அமைவதாக. நம்பிக்கையோடுங்கள், அது உங்களுக்கு ஆசீர்வாதம். மனிதனை அல்ல, கர்த்தரை நம்பு, வராது வம்பு, அதுதான் உங்களுக்கு தெம்பு. ஹல்லேலூயா. கர்த்தரை நம்புங்க. கர்த்தரை நம்புகிறவர்கள் என்னென்னைக்கு அசைக்கப்படாது இருக்கிற சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். கர்த்தர் நம்புகிறவனோ செழிப்பான். கர்த்தர் நம்புகிறவனையோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். தென் ஆப்பிரிக்காவில் ஜோகன்ஸ்பர்க் என்கிற அந்த பட்டணத்தில் ஒரு சிறிய ஆலயம். அந்த ஆலயத்தில் மெயின் டோர் ஆராதனைகளுக்காக திறப்பார்கள். ஆனால் பக்கவாட்டில் ஒரு சிறிய கதவு இருந்தது. அந்த சர்ச்சில் பக்கவாட்டில். அது அநேகருக்கு ஆசீர்வாதமான ஒரு வாசல். அதில் ஒயிட் பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க, நம்பிக்கையின் வாசல், டோர் ஆஃப் ஹோப் அப்படின்னு போட்டிருப்பாங்க. நம்பிக்கையின் வாசல் அப்படின்னு போட்டிருக்கும். என்னன்னா, ஒவ்வொரு மாதமும் 50 முதல் 100 வரை உள்ள அனாதை பிள்ளைகள் தெருவில் விடப்படுகிற நாட்களில் அந்த சபையார் அந்த தாய் தகப்பனால் அனாதையாய் விட்ட பிள்ளைகளை கூட்டி கொண்டு வந்து இந்த பக்கவாட்டு வாசல் வழியாய் ஆகாரம் கொடுப்பதும் வஸ்திரம் கொடுப்பதும் அவர்களை உபசரித்து ஏற்றுக்கொண்டார்கள், ஆசீர்வதித்தார்கள். அதனால அந்த வாசலுக்கு நம்பிக்கையின் வாசல், டோர் ஆஃப் ஹோப் அப்படின்னு பெயர் வச்சாங்க. நமக்கு என்ன ஒரு நம்பிக்கையின் வாசல் உண்டு. அந்த வாசல் யாருக்கும் ரட்சகராகிய இயேசு கிறிஸ்து. குடும்பங்கள் வெறுக்கலாம், உறவுகள் வெறுக்கலாம், நட்புகள் வெறுக்கலாம், யாரோ எவரோ வெறுக்கலாம். ஆனால் இயேசு சொல்கிறார், என்னிடத்தில் வருகிற ஒருவனையும் நான் புறம்பே தள்ளுவது இல்லை. ஹல்லேலூயா. வாசிங்க பார்க்கலாம்.
யோவான் 10:9.
ஆமென்.
நானே வாசல்.
I am the gate. நானே வாசல்.
என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான்.
ஆமென். ரட்சிக்கப்படுவான்.
அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான்.
ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். நம்புங்க, அவர் வாசல். ஆசீர்வாதத்திற்கு இயேசுவே வாசல், ரட்சிப்புக்கு இயேசுவே வாசல், உயர்வுக்கு இயேசுவே வாசல், சமாதானத்துக்கு இயேசுவே வாசல், சந்தோஷத்துக்கு இயேசுவே வாசல், பொருளாதார ஆசீர்வாதத்துக்கு இயேசுவே வாசல். அவர் கல்வாரி சிலுவையில் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்து விட்டார். ஆமென். அவர் சொல்றாரு, நானே வாசல் என்று சொல்கிறார். அவருக்குள் பிரவேசிங்கள், ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். ஏராளமான பொக்கிஷங்களும் நன்மைகளும் இயேசுக்குள் இருக்கிறது. ஆமென். ஹல்லேலூயா. அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். நம்பிக்கை விட்டுறாதுங்க. நிச்சயமா முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. ஹல்லேலூயா. உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்வேன் வேதம் சொல்கிறது. கர்த்தர் நம்பி வாழ கர்த்தர் கிருபை தருவாராக. ஹல்லேலூயா. Praise the Lord. அவரை நம்புங்க. நாசில சுவாசம் உள்ள மனிதனை நம்புகிறதை விட்டு விடுங்கள். நம்பப்படுகிறதுக்கு அவன் எம்மாத்திரம்.
மனுஷன் ஆவி போச்சுன்னா உள்ள போன மூச்சு வெளியே போனா போச்சு. அன்னைக்கே உறவும் போச்சு, எல்லாம் போச்சு. ஆனால் இயேசு கடைசி வரைக்கும் நம்மை ஆசீர்வதிக்கிறவர். அவரை நம்புங்க. ஏன்னா மரித்து உயிர்த்தெழுந்து உயிரோடு இருக்கிற ஒரு தெய்வம் இயேசு கிறிஸ்து. அவர் மேலுள்ள நம்பிக்கை பெருகட்டும். உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நாளை சந்திக்கிறேன். அதுவரையிலும் கர்த்தருடைய கிருபை கொடுப்பதாக இயேசுவின் நாமத்தில் நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்களாக. தகப்பனே, மனிதனை நம்பி நாங்கள் சோர்ந்தது போதும், மனிதனை நம்பி ஏமாந்தது போதும். ஏசப்பா, உம்மை அதிகமாய் நம்பி ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இந்த நாள் உம்மை அதிகமாய் நம்புகிற நம்பிக்கை நாளாய் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.